அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.
Hi friends, welcome to daily life Tamil. இன்னைக்கு நம்ம வந்து வெனஸ்டே வந்து நம்மளோட மார்க்கெட் எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். பரவாயில்ல, நேற்று இருந்த மார்க்கெட் இன்னைக்கு வந்து நல்லா பாசிட்டிவா மறுபடியும் 26,000 தாண்டிருச்சு. ஸோ என்ன பாசிட்டிவ் ரீசன்ஸ் அப்படின்றத கேட்கலாம். வேகாருவா சார் இருக்காரு. ஸோ நிகழ்ச்சிக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஸோ நம்மளோட சேனல்ல நம்ம வந்து செபி ரூல்ஸ் பிரகாரம் ஸ்டாக் ரெக்கமெண்டேஷன் கொடுக்கறது இல்லை. நீங்க எப்பவுமே முதலீடு பண்றதுக்கு முன்னாடி செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிட்ட கேட்டுட்டு முதலீடு பண்ணுங்க. இப்போ வேகாருவா சார் கிட்ட கேட்கலாமா? வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், நம்ம மார்க்கெட் வந்து நேற்று இறங்கின மார்க்கெட் இன்னைக்கு மறுபடியும் நல்லா பாசிட்டிவா போயிடுச்சு. ஸோ இப்படி வந்து இன்னைக்கு பாசிட்டிவா ஆகிறதுக்கு என்ன முக்கிய காரணங்கள் அப்படின்னு சொல்லுங்க சார்.
இன்னைக்கு வந்து நீங்க மார்க்கெட் நீங்க சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ரீபவுண்டுன்னு சொல்லலாம். ஓகே, இன்ட்ராடே சென்செக்ஸே வந்து ஒரு நல்லா ஆல்மோஸ்ட் 200-300 பாயிண்ட் மைனஸ் போயிட்டு இப்போ ஆல்மோஸ்ட் 500 பாயிண்ட்ஸ் ப்ளஸ்ல சுத்திட்டு இருக்கு. அது ஒரு விஷயம். ரெண்டாவது, அதே மாதிரி நிஃப்டி கூட ஆல்மோஸ்ட் ஒரு 100 பாயிண்ட் மைனஸ் வரைக்கும் போயிட்டு, எக்ஸாக்ட் பாயிண்ட் நான் ஞாபகம் இல்லை, ஆனால் க்ளோசிங் வந்து ஆல்மோஸ்ட் 140 150 பாயிண்ட்ஸ்குள்ளே வந்து க்ளோஸ் ஆயிருக்கு க்ரீனில். ஸோ ஒரு இன்ட்ராடே வந்து சூப்பர் ரிகவரி. இப்போ நீங்கள் காரணங்கள் கேட்டீங்க எதுக்கு இந்த ரிகவரி வந்திருக்குன்னா, ஒரு அஃப்கோர்ஸ் ஒரு 2-3 நாளில் வந்து கொஞ்சம் மார்க்கெட் டல்லாக இருந்தது. ஓகே, டல்லாக இருந்து இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா பேசிக்கலி ஒரு பையிங் இன்ட்ரெஸ்ட் திருப்பி பார்த்து ஒரு திரும்பி ஒரு மாதிரி பையிங் இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. அண்ட் ஓகே, அந்த அண்டர் பர்ஃபார்மிங் செக்டர்ஸ்ல இன்னைக்கு என்னென்ன பையிங் வந்திருக்குன்னு நான் சொன்னாலே உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும். மெயினாக வந்து இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல கூட நீங்க வந்து பார்த்தீங்கன்னா பியூஷ் கோயல் எல்லாம் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, ஒரு ட்ரேட் டீல் வந்து யூஎஸோட ஆகிறதுக்கு நல்லா சான்சஸ் இருக்குன்னு சொல்லி இன்னைக்கு பேப்பர்ல கூட இருக்கு. ஓகே, ஸோ மார்க்கெட் வந்து இதை வந்து ரொம்ப ரொம்ப பாசிட்டிவா எடுத்துட்டு இருக்கு. அது ஒரு விஷயம். நான் சொன்ன இன்னைக்கு என்ன செக்டர் மேலே போயிட்டு இருக்குன்னா, போயிட்டு இருந்ததுன்னா IT sector. இப்போ டெய்லி லைஃப் தமிழோட வியூவர்ஸ் வந்து கண்டிப்பா நம்மளை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும், பாராட்டணும். எதுக்குன்னா ஐடி கான்ட்ரா பையிங் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். கரெக்டா? எல்லாமே ரெக்கார்டில் இருக்கு.
ம்.
ரைட்டா? ஒரு காலத்தில் வந்து மூவ்மெண்ட் வந்த அப்புறம் நிறைய பேர் சொல்லுவாங்க நான் இது சொன்னேன்னு.
ஒரு காலத்தில் அப்படிலாம் இருந்தது சிஸ்டம். ஆனால் இன்னைக்கு டேட்டில் வந்து எல்லாமே ரெக்கார்டட், எல்லாமே வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ இல்லையோ, பாஸ்ட் வீடியோஸ் போன போன வாரம், அதுக்கு முன்னாடி வாரம் எல்லா வீடியோஸும் வந்து நீங்கள் போய் வெரிஃபை பண்ணிக்கலாம். ஐடி செக்டர் கான்ட்ரேரியனாக பை பண்ணுங்க பண்ணுங்கன்னு நிறையா வாட்டியே சொல்லிட்டு இருந்தேன். ஓகே, இன்னைக்கு மார்க்கெட்டில் நீங்கள் வந்து ட்ராக் பண்ணீங்கன்னா நம்பர் 1 கெய்னர் இண்டெக்ஸில் வந்து ஐடி செக்டர், சிஎன்எக்ஸ் ஐடி வந்து க்ளோசிங் போது, லாஸ்ட் ஃபைனல் க்ளோசிங் போது ஆல்மோஸ்ட் 3% ஏற்றத்தோட முடிஞ்சிருக்கு இண்டெக்ஸ், ஐடி மட்டும்.
ம்.
ஓகே, ஸோ நேத்தோட லோ பார்த்தீங்கன்னா 35,914.
ஓகே.
ஓகே, இன்னைக்கோட க்ளோஸ் வந்து ஆல்மோஸ்ட் 37,000க்கு மேலே. ஸோ 3% வந்து ஒரு ஏற்றத்தோட ஐடி வந்து மேலே போயிருக்கு. அது நான் கான்ட்ரேரியன் பை சொன்னேன்னா நிறையா வாட்டி சொன்னேன்.
ம்.
அதுக்கப்புறமா இன்னொரு பையிங் என்ன சொல்லிட்டு இருந்தேன், banks, PSU banks second highest வந்து இன்னைக்கு பிஎஸ்யூ பேங்க் 1.25% மேலே போயிருக்கு இண்டெக்ஸ். ஓகே, பேங்க் எக்ஸ் அது ஒரு 0.6% மேலே போயிருக்கு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, எது எது செக்டர் வந்து நல்லா இருக்கும்னு யோசிச்சுட்டு இருந்தேனோ அந்த செக்டர்ஸ் வந்து நல்லா பண்ணிருக்கு. And in fact as a disclosure, இங்கே வந்து நம்ம ஸ்டாக் ஸ்பெசிஃபிக் பேசல, செக்டர் பற்றி தான் பேசுகிறேன்.
ம்.
ஸோ பெருசாக டிஸ்க்ளோஷர் தேவையில்லை. இருந்தாலும் எப்போ எப்போ ரெக்கமெண்ட் பண்ணணும் நான் சொன்னேன். கிளையண்ட்ஸை வந்து நான் ஐடி செக்டரை வந்து ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஐடி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, டெக்னாலஜி மியூச்சுவல் ஃபண்ட் இருக்குது, அதில் கூட இன்வெஸ்ட் பண்ணோம். அதில் எல்லாரும் வந்து ஆல்ரெடி இன்ஃபேக்ட் இன்னைக்கு ப்ராஃபிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன். ஓகே, நான் இது அப்படியே கண்டினியூஸாக மேலே போகுமா? நான் ஹோல் இயராக சொல்லிட்டு இருந்தேன். That is market வந்து 2025 வந்து கொஞ்சம் டல்லாக இருக்கலாம். இவ்வளோ வரைக்கும் டல்லாக தான் இருந்திருக்கு. இப்போ லாஸ்ட் மூமெண்ட்ல ஒரு பையிங் வந்துட்டு இருக்கு. நவம்பர் எண்டு ஆல்மோஸ்ட் நவம்பர் செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டோம், ரைட்டா?
ம்.
இப்போ பையிங் வந்துட்டு இருக்கு. மேபி டிசம்பர் ஃபர்ஸ்ட் வீக்ல கொஞ்சம் கொஞ்சம் பையிங் வரலாம். ஆனால் ரொம்ப ஏற்றத்தோட முடிகிற மாதிரி எனக்கு வந்து 2026 தோணல. எதுக்குன்னா இன்னொரு 20-25 டேஸில் வந்து நம்ம ஹாலிடே சீசனில் திருப்பி போயிடுவோம்.
ம்.
ஸோ டிசம்பர் 20th அப்புறமாவே வந்து எல்லாரும் ஹாலிடே மூட்ல இருப்பாங்க, ரைட்டா? நியூ இயர் வரைக்கும், நியூ இயர் முடிச்சுட்டு தான் திருப்பி அவங்க வந்து எல்லாரும் ஆஃபீஸுக்கு வருவாங்க. ஸோ இதுதான் மார்க்கெட்டோட சுச்சுவேஷன். ஆனால் என்ன சொல்ல வரேன்னா, இன்ஃபேக்ட் நம்ம போன வாரமோ அதுக்கு முன்னாடி ஒரு வாரத்தில் வந்து நான் நிறைய ஃபேக்டர்ஸ் சொன்னேன், 6-7 ஃபேக்டர்ஸ் சொன்னேன், என்னென்ன ஆயிட்டு இருக்கு, எதுக்கு வந்து மார்க்கெட் வந்து மேலே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நம்ம பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமா பேசணும் அந்த வீடியோவில். ஓகே, ஸோ மக்கள் அதுவும் பார்க்கலாம், யார் யார் வந்து மிஸ் பண்ணியிருக்காங்களோ.
ம்.
ஸோ அந்த ஃபேக்டர்ஸ்னால மார்க்கெட் வந்து பாசிட்டிவாக எனக்கு வந்து இன்னைக்கு கூட தோணுது. So Short short எனக்கு தெரிஞ்சு சுச்சுவேஷன் ரொம்ப நல்லா இருக்குது.
okay.
அண்ட் இந்த மார்க்கெட்ல வந்து எல்லாரும் கண்டிப்பா இன்வெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கணும்.
Okay sir. So இன்னைக்கு மார்க்கெட்ல வந்து என்ன நடந்துட்டு இருக்குன்னு சார் சொல்லிட்டாரு. நம்ம தொடர்ந்து அடுத்த மார்க்கெட் அப்டேட்ல பார்க்கலாம். Thank you sir.
நன்றி மேடம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாபம் சம்பாதிக்கணும், ஆனா எப்படின்னு தெரியலையா? அப்ஸ்டாக்ல அக்கவுண்ட் ஓபன் பண்ணா மட்டும் போதும், ஆன்லைன் ஃப்ரீ செமினார் மூலமா எப்படி பண்றதுன்னு அவங்களே சொல்லி தருவாங்க. Option trading, இன்ட்ராடே, கமாடிட்டில எவ்வளவு டேர்ன் ஓவர் பண்ணாலும் brokerage வெறும் 20 ருபீஸ் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம எந்த ஒரு பேப்பர் ஒர்க்கும் இல்லாம 5 lakhs வரைக்கும் பர்சனல் லோன் வாங்கிக்கலாம். இந்த ஒட்டுமொத்த ஆஃபரும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க அப்ஸ்டாக்ஸ் லிங்க் மூலமா அக்கவுண்ட் ஓபன் பண்றவங்களுக்கு மட்டும்தான்.